திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 5 திருச்சதகம் 3வது உட்பிரிவு சுட்டறுத்தல். வெள்ளந்தாள் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே என கேட்டு வேட்ட நெஞ்சாய்.
பள்ளந்தாள் ஒரு புனலின் கீழ் மேலாக பதைதுருக்கும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு.
உள்ளந்தான் நின்றுச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா.
வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையே நேர்க்கே.
வினையிலே கிடந்தேனை பூந்து நின்று போது நான் வினை கேடன் என்பாய் போல.
இணையன்னான் என்றுன்னை அறிவித்தென்னை ஆட்கொண்டு எம்பீரான் ஆனாய்க்கிரும்பின் பாவை.
அணைய நான் பாடே நின்றாடே நந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆவி சோரேன்.
முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தம் ஆயினானே.
ஆய நான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்து யான் யாவரினும் கடைய நாய.
நாயினே நாதலையும் நோக்கி கண்டும் நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன்.
ஆயினே நாதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மற்றோர்.
பேயேனேன் இதுதான் நின் பெருமை அன்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே.
பேசில்தாம் ஈசனே எந்தா எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி.
பூசில்தாம் திருநீரே நிறைய பூசி போற்றி எம்பெருமானே என்று பின்றா.
நேசத்தால் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அவ வெள்ள கள்வனேனை.
மாசற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே.
வண்ணம்தான் சேயதன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாயென்றங்கு.
எண்ணந்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறறியாத எந்தாய் உந்தன்.
வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழி அற்றேனை.
திண்ணந்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
சிந்தனை நிந்தனக்கு ஆக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி.
வந்தனையும் அம்மலக்கு ஆக்கி வாக்குன் மணிவார்த்தை ஆக்கி ஐம்புலன்கள் ஆற.
வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை.
தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டும் இல் தனிய நேர்க்கே.
தனியேனேன் பெரும்பிறவி பௌவத்தொவ தடந்திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி.
கனியை நேர் துவர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமாவான் சுரவின் வாய்ப்பட்டு.
இனி என்னே உய்யுமார் என்றென்றெண்ணி அஞ்செழுத்தின் புனை பிடித்து கிடக்கின்றேனே.
முனைவனே முதலந்தம் இல்லா மல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கே.
கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான்.
நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினேற்கே.
காட்டாதன எல்லாம் காட்டி பின்னோ கேளாதன எல்லாம் கேட்பித்தென்னை.
மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே.
விச்சைதான் இது ஒப்பதுண்டோ கேட்கில் மிகுகாதல் அடியார்தம் அடியனாக்கி.
அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதம் ஊறி அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு கூற.
அச்சன் ஆண் பெண்ணலி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற.
செச்சை மாமலர்புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே.
தேவர்கோ அறியாத தேவ தேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை.
மூவர் கோணாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்தெந்தை.
யாவர்கோன் என்னை வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் குடியல்லோம் யாதும் மஞ்சோம்.
மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மேன்மேலும் குடைந்தாடி ஆடுவோமே.
திருச்சிற்றம்பலம்.